ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
ராஜா ராகுல் காந்தியை பத்தின விமர்சனம் சொல்லியிருக்காங்க. ஆர்ப்பாட்டம்.
ஹெச் ராஜா விடுங்க, அந்த ஆளை பொறுத்த வரைக்கும் அவரெல்லாம் ரிட்டையர் ஆக வேண்டிய கேஸ். அவர் பாவம் திருப்பி இப்ப அண்ணாமலை போனதுனால அவருக்கு ஒரு சான்ஸு இப்போதான் பேசிக்கிட்டே இருக்காரு. அவரை பொறுத்தவரையில் ஒரு கவுன்சிலர் தேர்தலில் நின்று கூட ஜெயிக்க முடியாத ஒரு மக்கள் விரோதின்னு வைங்களேன். ஸோ அவர் சொல்றதுக்கெல்லாம் பதில் சொல்ல ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எனக்கு கொஞ்சம் அவர் பாஷையில் சொல்லணும்னு ஆசை. எனக்கு அந்த பாஷை வராது. கண்டிப்பாக ஒரு காலாவதியான ராஜாவை காலாவதியான யாராவது ஒரு ராணியோடு இருக்க வேண்டியவர் பொது இடத்திற்கு வந்து சொல்வது தேவையில்லாத விஷயம்.
EVKS உங்களை பத்தி ரொம்ப இதை பேசியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹெச் ராஜா ஓய்வு பெற வேண்டிய ஆளு, அவரை விடுங்க. அண்ணாமலை போன பிறகு வாய்ப்பு கிடைத்துள்ளது. கவுன்சிலர் தேர்தலில் கூட வெற்றி பெற முடியாத நபர் அவர். காலாவதியான ராஜா, காலாவதியான ராணியோடு இருக்கக்கூடியவர். பொது இடத்தில் சொல்வது தேவையில்லாத ஒன்று.
நான் சொல்றேன், EVKS Elangovan என்னை விட 15 வயசு கூடினவர். வெக்கமே கிடையாதா அவருக்கு? ஈவேரா குடும்பம்னா அவர் இப்படியும் இருப்பாரா? என்ன பேச்சுங்க? Is minimum, yes, I am running 67. What is age of EVKS Elangovan? பையன் இறந்ததுனால அந்த இடத்துல வந்து காலாவதியானவர் திருப்பியும் வந்து எம்எல்ஏ ஆயிருக்கார். இவர் என்னையெல்லாம் பேசலாமா? கொஞ்சம் அவங்க மாதிரி இருக்கிறவங்க வாயை மூடிக்கிட்டு இருக்கிறது நல்லது. இல்லைன்னா they will be thoroughly exposed. Okay.